எப்படி என்று சொன்னால், இன்றைய பாரத பிரதமர் தமிழ் மொழியை பழமையான மொழி, வரலாற்றுடைய மொழி என்று மேடைதோறும் கருத்துக்களை சொல்லுகிறார். அதே போல எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் திருக்குறளை மேற்கோள் காட்டுகிறார், பாரதியாரை மேற்கோள் காட்டுகிறார். இப்படி தமிழையும் தமிழ் மொழியுடைய சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் மேற்கோள் காட்டி கருத்துக்களை சொல்லுகின்ற பாரத பிரதமருக்கு நன்றி சொல்லுகின்ற அதே நேரத்தில் காசியிலே தமிழ்ச்சங்கத்தை அங்கே நடத்துகிறீர்கள், மகிழ்ச்சி. அப்படி அந்த தமிழ்ச்சங்கத்தை நடத்துகின்ற வரலாறை நான் இப்பொழுது சொல்ல விரும்பவில்லை. அதே நேரத்தில் மத்திய அரசிற்கும் நாட்டுடைய பிரதமருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். என்ன என்று சொன்னால், சுற்றி வளைத்து வருகிறோம் என்று சொல்கிறோமே, நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஒரே நாடு ஏற்றுக்கொள்கிறோம், ஒரே தேசம் ஏற்றுக்கொள்கிறோம், ஒரே தேர்தல் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் ஒரே மொழி என்று நீங்கள் வந்துவிடக் கூடாது. வந்தால் நிச்சயமாக அன்று காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது என்ன நிலை வருமோ அதே நிலை தமிழகம் எதிர்நோக்கும். அந்த தவற்றை இந்த ஆட்சியாளர்கள் செய்துவிடக் கூடாது. உங்களிடத்திலே மிகவும் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஒரே நாடு என்பது நாங்கள் ஏற்றுக்கொண்டதுதான் இந்திய தேசம். எங்களுடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு என்று முழங்கிய பொழுது, ஒரு நிகழ்வு வந்த பொழுது, ஒரு போர் வந்த பொழுது, ஒரு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக திராவிட நாடு என்ற கொள்கையை கைவிட்டு ஒரே தேசம் ஒரே தேசம் என்று சொல்லுகின்ற அதே நேரத்தில் மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்று வந்தார்கள். நாங்கள் மத்தியிலே கூட்டாட்சி அது இருக்கட்டும், மக்கள் போடுகின்ற வாக்குகளை பொறுத்து. எங்களை பொறுத்தவரையில் காசியிலே தமிழ்ச்சங்கத்தை நீ நடத்துங்கள், மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். ஒரே நாடு சொல்லுங்கள், நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். ஒரே தேர்தல் என்று சொல்லுங்கள், நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் ஒரே மொழி என்று சொல்லிவிடாதீர்கள், ஒரே கலாச்சாரம் என்று சொல்லிவிடாதீர்கள், ஒரே பழக்க வழக்கம் என்று சொல்லிவிடாதீர்கள். ஏனென்று சொன்னால் மொழியில் மாறுபட்டிருக்கிறோம், கலாச்சாரத்தில் மாறுபட்டிருக்கின்றோம், உண்ணுகின்ற உணவில் மாறுபட்டிருக்கின்றோம், உடுக்கின்ற உடையில் மாறுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இப்படி உணர்வு பூர்வமான அன்றாட வாழ்க்கையில் மாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களை திணித்து ஒரே உடை, ஒரே மொழி, ஒரே உணவு என்று தயவு செய்து நீங்கள் முயற்சி செய்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் முயற்சி செய்வீர்கள் என்று சொன்னால், திருவள்ளுவரை மேடையில் சொன்னது, பாரதியாரை மேடையில் சொன்னது, நாட்டுடைய பிரதமர் இந்த கருத்தை சொன்னது, எதையோ ஒரு ஆதாயத்தை வைத்துத்தான் இதை சொன்னார் என்ற நிலைமை வந்துவிடக் கூடாது. உங்களை நாங்கள் பெருமையா பெரிதாக மதிக்கின்றோம். ஒரு உலக அரசியல் தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள், மகிழ்ச்சி. ஆனால் நாட்டிலே நிலவுகின்ற நிலைமைகளையும் நீங்கள் கூர்ந்து காக்க வேண்டும். நாங்கள் கேட்கிறோம், காசியிலே தமிழ்ச்சங்கம் வைக்கிறீர்கள், மகிழ்ச்சிதான். அதே நேரத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழை ஏன் கொண்டு வரவில்லை? உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்புகளை ஏன் தமிழில் கொண்டு வர முடியவில்லை? அதை கொண்டு வாருங்கள். அதை கொண்டு வந்தால் பல்வேறு கலாச்சாரம் இருந்தாலும் நம்ம நாட்டுடைய பிரதமர் பல கலவையாக இருந்தாலும் ஒன்றிணைத்து ஒருமுகமாக நம்முடைய பிரதமர் இந்த நாட்டை வழிநடத்துகிறார் என்று மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு நாங்கள் இந்த மொழிப்போர் தியாகியினுடைய இந்த வீர வணக்க நாளிலே வேண்டுகோளாக வைக்கிறோம். காங்கிரஸ் செய்த தவற்றை நீங்களும் செய்து விடாதீர்கள். உங்களது பக்கத்திலே இருக்கின்ற சில சந்தர்ப்பவாதிகள் இது போன்ற பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, இது போன்ற கொள்கை முடிவுகள் வருகின்ற பொழுது உங்களை திசை திருப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தயவு செய்து அனுபவம் மிக்க ஒரு தலைவர், கிட்டத்தட்ட ஆட்சி பொறுப்பிலேயே 25 ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வும் உங்களுக்கு நன்றாக தெரியும். எங்களுடைய உணர்வையிலும் நீங்கள் மதிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களிடத்திலே இந்த கோரிக்கையை வைக்கிறோம். 2133 கோடி ரூபாய் ஒரு மாசம் கொடுக்கணும். நீ எவ்வளவு கொடுக்குற? 1 கோடி கொடுக்குறன்ற, அதுவும் கணக்கு இல்லை. ஏற்கனவே பல கூட்டத்தில் கேட்டுட்டேன். இந்த மாவட்டத்தில் எத்தனை பேர் பலனடைந்திருக்கிறாங்க லிஸ்ட் வந்து கலெக்டரேட்ல ஒட்டுங்க, அல்லது அந்தந்த ஒன்றியத்தில் ஒட்டுங்க, அப்பதான் உண்மை தெரியும். ஏன்னா பொய் பேசுற முதலமைச்சராக்கிறாரு. இது மாதிரி ஒவ்வொரு திட்டம், மின்சார கட்டணத்தை ஏத்துறதுல என்ன ஏத்திட்டேன். மின்சார கட்டணத்தை 2 மாசத்துக்கு ஒரு முறை எடுக்கிறத மாசம் மாசம் எடுப்பேன்னு சொன்னேன். ஏன்னா 2 மாசத்துக்கு எடுத்தீங்கன்னா 500 யூனிட் ஆகுதா, 2 மாசம் 1000 யூனிட் ஆயிடுது. சில சலுகைகள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 100 யூனிட் மட்டும் விடும் ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்தாங்க.
100 யூனிட் மட்டும் வந்தா மாசம் மாசம் வந்துச்சுன்னா அவ்வளவு பிரச்சனை இல்லை. 2 மாசம் வந்தா 200 யூனிட் ஆகுது. 200 யூனிட் வரும்போது பில்லு கட்ட வேண்டியதாக வருது. அந்த மின்சார கட்டணத்தையும் நாங்க வந்து வச்சிருந்தது ஒண்ணு இல்லை, ஒரு 1000 யூனிட் வந்துச்சுன்னா நாம எவ்வளவு வச்சோம்னா 6 ரூபாய் இல்லை 9 ரூபாய் நினைக்கிறேன், சரியான நினைவில்லை. ஆனா இப்ப நீ எவ்வளவு 11 ரூபாய் 47 காசு ஒரு யூனிட்டுக்கு. மின்சார கட்டணத்தையும் உயர்த்திட்ட. 2 மாசத்துல மின் கட்டணத்தை செலுத்துறது ஒரு மாசத்துல நான் கட்டுற மாதிரி கொண்டு வரேன்னு சொன்னேன், அதையும் செய்யல. போய் சொல்றல. டீசல் விலையை குறைக்கிறேன்னு சொன்னேன், குறைக்கல, போய் சொல்றல. அதே மாதிரி பெண்களுக்கு ஒரு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் கொடுக்குறேன்னு சொன்னேன், கொடுக்கல. எதுவுமே கொடுக்கல, எந்த திட்டமும் புதுசா வரல. அப்படின்னா இந்த விலையை ஏத்திருக்கிற, டாக்ஸையும் போட்டிருக்கிற, வீட்டு வரியும் ஏத்திருக்கிற, மின்சார கட்டணத்தை ஏத்திருக்கிற, பலாயிரம் கோடி ரூபாய் வருமானமா வந்திருக்கிற அரசாங்கத்துக்கு. அதே இல்லாம இப்ப சாராயத்தை விலையை ஏத்திட்ட, இப்ப ஒரு குவார்டருக்கு 10 ரூபாய் ஏத்திருக்கிற, இன்னொரு ஆப்புக்கு 20 ரூபாய் ஏத்திருக்கிற, அந்த சரக்குக்கு தகுந்த மாதிரி வித்தியாசமான வேலை ஏத்திருக்கிற, அந்த வருமானமும் வருது. இப்படி எல்லா வருமானமும் வந்தும் கூட இந்த 2 ஆண்டு கால ஆட்சியில் 2,78,000 கோடி ரூபாய் கடன் பெற்றிருக்கிறாயே, அப்பொழுது உன்னுடைய ஆட்சியினுடைய நிர்வாகம் உன்னால் செய்ய முடியவில்லை என்பதை நீ ஒத்துக்கொள்கிறாயா இல்லையா? 10 ஆண்டு காலம் நாங்க சீரழிச்சிட்டோன்னு சொல்றியே, 10 ஆண்டு காலம் எங்களுடைய ஆட்சியில வந்து 3 லட்சம் கோடி தான் கடன். 10 ஆண்டு காலம் 2 வருஷத்துல 2,78,000 கோடி. இந்த வருஷம் முடிஞ்சுன்னா நீ 3,78,000 கோடி. 10 லட்சத்துல 3 லட்சம் கோடி நாங்க கடன் பட்டிருக்கிறோம். 3 வருஷத்துல நீ 3 லட்சம் கோடி கடன் பட்டிருக்கிறியே, உன்னுடைய அரசாங்கத்தினுடைய ஆட்சியுடைய நிர்வாகம். எங்களுடைய முதலமைச்சர் ஒன்னும் பாரம்பரியமா வரல, உம்மாரி உங்க அப்பா வந்து முதலமைச்சரா இல்ல, எங்களுடைய முதலமைச்சரா இருந்த எடப்பாடியார், அவருடைய தந்தை ஒரு சாதாரண விவசாயி, அவரும் ஒரு சாதாரண விவசாயி. அவர் பாருங்க, எங்க துண்டு அதிமுக துண்டு போட்டுக்கிறது அப்படி இருக்கிறத விட அந்த பச்சை துண்டு கட்டி டிராக்டர் உட்கார்ந்து எவ்வளவு சந்தோஷமாக்கிறார் பாருங்க. அவர் மூஞ்சி எவ்வளவு கழுக்கால் பாக்குது பாருங்க. அவருக்கு இயற்கையா சின்ன வயசுல டிராக்டர் ஓட்டி பச்சை துண்டு கட்டி போய் போய் பழக்கம். அது போய் உட்கார்ந்தா பழைய நினைவுகள் வந்துருது. எப்பவுமே பழைய நினைவுகள் மகிழ்ச்சியா இருக்கிற நினைவு வந்துச்சுன்னா நம்மள அறியாதே நம்ம மனசுல சிரிப்பு வரும், வாயில அந்த சிரிப்பு தெரியும்.
10 வருஷம் அழிச்சிட்டீங்க இந்த மாநிலத்தன்றைய. நாங்க 10 வருஷத்துல 3 லட்சம் கோடி தான் கடை. ஆனா அந்த 10 வருஷத்துல 11 மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு ஒரு காலேஜுக்கு 300 சில்லற கோடி ரூபாய் நாங்க கட்டுறோம். ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுது. 11 காலேஜுக்கு எவ்வளவு கட்டியிருக்கிறோம்? இந்த மாவட்டத்தில் நீர்ப்பாசன ஆதாரத்தை கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி அங்க வந்து இன்னொரு கால்வாய் திட்டம் அந்த பக்கத்துல 60 ஆண்டு காலமா இல்லாதது, ஈரோடு பக்கத்துல 850 கோடி ரூபாய்க்கு அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அவிநாசி திட்டம் இன்னைக்கு 33 ஏரிக்கு தண்ணி கொண்டு வரோம். அந்த திட்டத்துக்கு பணம் செலவு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கல்வி கூடங்களை மேம்படுத்தி இருக்கிறோம். அதே மாதிரி இலவச திட்டங்கள், தாலிக்கு தங்கம் கொடுத்திருக்கிறோம். புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்திலிருந்து ஒரு ஏழைக்கு 2.75 லட்சத்துக்கு பசுமை வீடு கொடுத்திருக்கிறோம். வருஷத்துக்கு 60,000 வீடு, 5 வருஷத்துக்கு 3 லட்சம் வீடு கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி வேலை செய்கிற பெண்களுக்கு 20,000 ரூபாய் மானியம் கொடுத்துட்டு ஸ்கூட்டர் கொடுத்தோம். இன்றைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அழைத்து வந்து ஒரே நாள்ல 10,000 ஸ்கூட்டர் கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி. நீ என்ன செஞ்ச? எந்த திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறீங்க? காலை உணவு திட்டம் சொல்றீங்க, எங்க நடக்குது? சேலஞ்ச் பண்ணலாமா? எல்லாம் பிரைவேட் கொடுத்துட்டு ஏமாத்துறீங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை உங்க மாதிரி பிரைவேட் கொடுக்கல. அரசாங்கமே 250 கோடி ரூபாய் கொடுத்தது. இன்னைக்கு 2600 கோடி ரூபாய் கொடுக்குது. அந்த திட்டத்தை உங்களால் நிறுத்த முடிஞ்சா? நான் கேட்கிறேன், இந்த செங்கோட்டை கேட்கிறேன், ராஜாவை கேட்கிறேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டம் லைவ்ல இருக்கு. புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த உடை 4 செட் யூனிஃபார்ம் ட்ரெஸ் லைவ்ல இருக்கு. புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த சைக்கிள் திட்டம் மாணவர்களுக்கு லைவ்ல இருக்கு. லேப்டாப் கொடுத்தாங்க, உங்களால கொடுக்க முடியல. ஏழை எளிய தாய்மார்களுக்கு இலவசமா மாடு ஆடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, உங்களால கொடுக்க முடியல. இது சாதாரண கீழ்த்தட்டிலே இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் மேம்படுத்துவதற்காக கொண்டு வந்த திட்டங்கள். இந்த திட்டத்தை உங்களால செயல்படுத்த முடியவில்லை, நிறுத்திட்டீங்க. தாலிக்கு தங்கத்தை திட்டத்தை வந்து கேவலப்படுத்துறீங்க. ஏன்னா நீ வசதியா இருக்கிற, என்ன நகைய போறதுன்னு உனக்கு தெரியாம வச்சிருக்கிற நகைய.
நூற்றுக்கணக்கான நகை, வைரம், வைடூரியம், கோமேதகம் கட்டு வச்சிருக்கிற உன் பிள்ளைங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ், ஒரு செருப்பு, ஒரு கலர் ட்ரெஸ், அதுக்கு தகுந்த மாதிரி நகைகள். ஆனால் ஏழ்மையில் இருக்கின்ற அந்த குடும்பத்திலே 4 பெண் குழந்தை பிறந்து விட்டால் அந்த பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த தாய்மார்களுக்கு தண்ணீர் ஊற்றிய திட்டம் தான் தாலிக்கு தங்கம் திட்டம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தது. 4 கிராம் கொடுக்கிறாங்க, அப்புறம் 8 கிராம். இவங்க எடப்பாடியார் 8 கிராம் கொடுத்தார். அந்த திட்டம் நிறுத்திட்டேன். அது வருஷத்துக்கு 800 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய். அந்த 1000 கோடி ரூபாய் என்னாச்சு? அதே போல ஸ்கூட்டருக்கு 500 கோடி ரூபாய், அது என்னாச்சு? இப்படி நாங்கள் ஒவ்வொரு கொடுத்த திட்டத்திற்கும் கிட்டத்தட்ட 8000 கோடி ரூபாய் கணக்கு வருது. அந்த 8000 கோடி ரூபாய் நிறுத்திட்ட அந்த துட்டு எங்க கொடுத்த? எதையுமே செய்யல. அப்பனும் புள்ளைய உட்கார்ந்து ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. நீட் தேர்வு நாங்க வந்தா முடிச்சிடணும் 21 கேட்டீங்க. தேர்தல் அப்படிதான் ஓட்டு கேட்டீங்க. அது ஒழுங்கா படிக்கிற பிள்ளைங்க படிக்கும், இவங்களே கெடுக்கிறாங்க. நீட் தேர்வு இந்தியா முழுசும் நடக்குது. நாம் முயற்சி செய்தோம், நீதிமன்றத்துக்கு சென்றோம். நீதிமன்றம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் குழந்தைங்க படிச்சு மெரிட்ஸ்ல போகுது. அதான் பார்த்தார் எங்களுடைய பொதுச் செயலாளர். சரி, நீட் தேர்வு படிக்கிற பிள்ளைங்க படிக்குது, கிராமத்துல நம்ம அரசாங்க பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க அது இப்ப எப்படியாவது மெடிக்கல் காலேஜ் போகணுமே, யாரும் யோசனை சொல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றைய முதலமைச்சர் இருந்த போது யாரும் யோசனை சொல்ல. அவர் கிராமத்துல பிறந்த காரணத்தினால் அந்த கிராம குழந்தைகள், கிராமத்திலே இருக்கின்ற அரசு பள்ளியிலே படிக்கின்ற அந்த குழந்தைகளுக்கு எதிர்காலம் எப்படியாவது பிரகாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கல்லூரி சேருகின்ற இதில் உள் ஒதுக்கீடாக 7.5 விழுக்காடுகளை கொண்டு வந்தார். சட்டமாக கொண்டு வந்துட்டார். இந்தியாவில் யாருக்குமே அந்த சிந்தனை வரல. இன்னொன்னு, அந்த சட்டத்தை கொண்டு வந்து கோர்ட்டுக்கு போட்டா என்ன பிரச்சனை வந்துடும். அந்த பிரச்சனை வராதுங்கிறதுக்காக என்ன பண்ணாரு, டக்கு டக்குன்னு கொடுத்தாரு. கவர்னர் கையெழுத்து வாங்கினாரு. ஒரு பக்கம் கவர்னருக்கு போட முடியாது, கெஜெட்ல விட்டாரு. அதாங்க ஒரு துணிச்சலான ஒரு தலைவனுக்கு அழகு. உங்க மாதிரி கவர்னர் கிட்ட போயிடுச்சு, கவர்னர் கிட்ட போயிடுச்சு, கையெழுத்து போடல, கையெழுத்து போடலன்ற ஆள் இல்லை. எங்கால் பார்த்தார், ஏழை குழந்தை படிக்கணும், ஓடியா கையெழுத்து ஆடா பார்த்துக்கலாம், வேற வழி இல்லை, கவர்னர் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டாரு. இன்னைக்கு 4 பிள்ளைங்க 5 பிள்ளைங்க தான் முத முதல்ல செஞ்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 900 பிள்ளைகள் அரசு பள்ளியிலே படித்த பிள்ளைகள் மருத்துவக் கல்லூரிக்கு போகுது. அது எந்த காலேஜுக்கு? மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், எம்எம்சிக்கு போகுதுங்க. முடியுமா? ஏதாவது ஒரு கிராமத்துல இருந்து ஒரு குழந்தை எம்எம்சி காலேஜுக்கு போயிருக்கா?
எல்லாம் கான்வென்ட் பிள்ளைங்க தான் எம்எம்சி காலேஜ் போயிருக்கோம். இன்னைக்கு போதுன்னா அந்த திட்டத்தை கொண்டு வந்தது நாங்க. இப்படி எல்லா வகையிலையும் நாங்கள் மக்களுக்கு தொண்டு செய்து மக்களுக்கு தேவையானதை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்ன செய்றீங்க? அப்பனும் புள்ளி சேர்ந்துக்கிட்டு சும்மா ஷோ காட்டிட்டு இருக்கிறீங்க. நீங்க இளைஞரணி மாநாடு நடத்துவீங்க, உங்க புள்ளைய முன்னிறுத்துறதுக்காக இந்த ஆட்சியை பயன்படுத்துறீங்க, இந்த அரசு இயந்திரத்தை பயன்படுத்துறீங்க, இந்த அரசு அதிகாரிகளை பயன்படுத்துறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? நேற்று மட்டும் விளையாட்டு பையன், நேற்று மட்டும் அந்த விளையாட்டு பையன், சினிமா கம்பெனியில் போய் சுத்திக்கிட்டு ஜாலி ஜாலி சுத்தி இருந்த பையன், அந்த புள்ளைய கூட்டு வந்து உன் மகன்றதுக்காக என்னையா இந்த மக்களும் இந்த தமிழ்நாடும் உங்க என்ன கொத்தடிமையா? கொத்தடிமையான்னு கேட்கிறேன். கருணாநிதி வெக்கம் இல்லை, மனசாட்சி இல்லை. எத்தனாயிரம் பேர் இந்த இயக்கத்திற்காக தியாகம் பண்ணியிருக்கான். உங்களோட எத்தனாயிரம் பேர் சாப்பிடாம பட்டி அந்த செத்து இருக்கான் அந்த இயக்கத்துல. ஏன் அவனெல்லாம் மறந்துட்டீங்க? அவனெல்லாம் மறந்துட்டு ஏன் உன் பிள்ளைய மட்டும் கொண்டு வந்த முன்னாடி? என்ன கொடுமை! சற்று சிந்தியுங்கள். பெரிய மகன் சென்ட்ரல் மினிஸ்டர் கொண்டு விட்ட, அதுக்கு முன்னாடி மருமகனை முரசொலி மகனை சென்ட்ரல் மினிஸ்டர் கொண்டு விட்ட, பெரிய மகனை சென்ட்ரல் மினிஸ்டர் வந்த, பேரனை சென்ட்ரல் மினிஸ்டர் கொண்டு வந்த, இன்னொருத்தருடைய இரண்டாம் மனைவியுடைய மகளை வந்து எம்பியா கொண்டு வந்த, ரெண்டாவது மகனை டெப்டி சிஎம் கொண்டு வந்த. என்ன கொடுமை! மண்ணின் பிறந்தவன் மண்ணின் மைந்தன். கட்சி பதவி எல்லாம் கூட வேணாம். நான் ஒரு தொண்டை, அதிமுக தொண்டை. இந்த அதிமுக தொண்டை என்ற முறையில இங்க சொல்றேன், கிருஷ்ணகிரி பார்லிமெண்ட் அதிமுக பல லட்சம் ஓட்டுல நான் ஜெயிச்சு காட்டுறோம். சவால் வாங்க பார்த்துக்கலாம். ஏன்னா நாங்க மக்களோட இருக்கிறோம், மக்களோடய வாழ்ந்துட்டு இருக்கிறோம். மக்கள் பிரச்சனைகளில் நேரடியாக தலையிட்டு அந்த பிரச்சனைகளை தீர்வு செஞ்சிருக்கோம். நீங்க ஆட்சிக்கு வந்தா ஒண்ணு, ஆட்சியில் இருந்தா இன்னொன்னு. நாங்க ஆட்சியில் இல்லை, நாங்க ஆட்சியில் இல்லை. ஆனா நாங்க சுத்திக்கிட்டே இருக்கிறோம். எங்க காரு கொடி போட்ட காரு மாவட்டம் முழுசும் சுத்திட்டே இருக்கு. நீங்க சுத்துறீங்களா? அன்பு சகோதரர் செங்குட்டுவன் அவர்களே, சுத்துறியா? நீ ஆட்சியில் இருக்கிற, பதவி இல்லாம இருக்கலாம். பதவி அது ஒரு அடிஷனல் குவாலிஃபிகேஷன் தான். சர்வீஸ் பண்றவனுக்கு பதவி முக்கியமே அல்ல. சர்வீஸ் பண்றவனுக்கு பதவி முக்கியம் அல்ல. சர்வீஸ் பண்ற சிந்தனை தான் பதவியும் அதிகாரமும் உன்னை தேடி வரும்.
தேடி வரும். இன்னைக்கு நாங்கெல்லாம் சாதாரணமாக சுத்திட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு இருக்கிறோம். அதிகாரமும் தேடி வருது. அந்த மாதிரி பதவி வருதுன்னு சொல்ல முடியாது. நான் சொன்ன அது ஒரு இருமா போயிடும். எல்லா காரியத்தையும் சாதிக்கிறோம். ஆட்சி உங்களது, ஆட்சி உங்களதாக இருந்தாலும் செயல்பாடுகளில் நாங்கள் தெளிவாக இருக்கின்ற காரணத்தினால் அரசு துறை அதிகாரிகள் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கையை நிறைவேற்றுகிறார்கள். அப்படி நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அவர்களை வேறு விதமாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம். அதனால வர்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்த வீர வணக்க நாள் அந்த மறவர்களுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை தெரிவித்து, அடுத்த வீர வணக்க நாள் நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது இந்த மேடையில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினரும் உறுப்பினராகி உட்கார்ந்து இந்த வீர மறவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு சூழலை கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கடுமையாக உழைத்து பொதுமக்களிடத்திலே சென்று ஆட்சியாளருடைய குறைபாடுகளை எடுத்துச் சொல்லி மக்களை தன்பால் ஈர்த்து வெற்றி பெறுவதற்கு கடுமையாக நாம் உழைப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் டி ஜெகன் அவர்கள் நன்றி உரையாற்றுமாறு அழைக்கிறோம்.